உங்கள் ஜெபத்தின் மூலமாய் உங்கள் குடும்பம் கட்டப்படணும். நம்ம ஒருவேளை கர்த்தருடைய வருகைக்கு முன்னாடி எடுத்துக்கொள்ளப்பட்டா கூட நம்முடைய பின் சன்னதி சொல்லணும், இப்படி ஒருத்தர் வாழ்ந்தார், இப்படி ஒருத்தர் இருந்தார், அவருடைய ஜெபத்தினால தான் நாங்க இன்னைக்கு இருக்கிறோம், அவருடைய உபவாசத்தினால தான் இன்னைக்கு நிக்கிறோம்னு உங்களை குறித்து சாட்சி சொல்ற அளவிற்கு நிச்சயம் ஆண்டவர் செய்வார் என்கிறதுல ஹல்லேலூயா நான் நம்புற ஒரு சந்தேகமுமே இல்லை. ஆமென். எல்லாருக்குள்ள இந்த ஃபர்ஸ்ட் டே நீங்க வந்து அடுத்த நாள் வர்றதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்னா, எனக்குள்ள விருப்பத்தை வைங்கப்பா, எனக்குள்ள விருப்பத்தை வைங்கப்பா, எனக்குள்ள விருப்பத்தை வைங்கப்பா, எனக்குள்ள ஒரு ஆசையை வைங்கப்பா. அதை வச்சுட்டு வெறும் சும்மா இருந்துட முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல என்ன பண்ணணும்னா, உங்க ஆசை உங்களுடைய விருப்பங்கள் வந்து முதல்ல கர்த்தர் சமூகத்துல கொண்டு போகப்படணும். அப்பதான் அதுக்கு உயிரே வரும். இல்லைன்னா அதுக்கு உயிர் வராது. எங்க போய் உங்களுடைய ஆசைகள் வந்து அழகாகும் அப்படின்னா தேவ சமூகத்துல தான் அழகாகும். சிலர் வெறும் ஆசையை மட்டும் வச்சிருப்பாங்க, ஆனா ஜெபம் பண்ண மாட்டாங்க. அது எதுக்கு? அதுல எந்த பிரயோஜனம் இல்லை. ஆசைன்றது எல்லாருக்குமே இருக்கும். பொதுவா சொல்ல போனா எனக்கு கார் வாங்கணும், எனக்கு ஃபிளைட் வாங்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், வீடு கட்டணும் அப்படின்னு. இந்த ஆசை வெறும் வாலிப தம்பிகளுக்கு தங்கச்சிகளுக்கு எல்லாருக்குமே கூட படிக்கிற பிள்ளைங்க வந்து ரொம்ப ஒரு வசதியா இருந்தாங்கன்னா இவன் அறியாமலே அப்படி வரணும், நான் ஒரு ஷூ போடணும், நான் ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். நான் சொல்றேன், ஆசைக்கு நமக்கு உள்ளே இருக்கிற தரிசனத்திற்கு உருவம் கொடுக்கிறதே என்ன அப்படின்னா கர்த்தர் சமூகம் தான் உருவம் கொடுக்கும். நீங்க அதை மனசுல வச்சிருந்து பிரயோஜனமே இல்லை. அதுக்காக நிறைய பேர் அதுக்காக காலையிலையும் பகலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆனா மிச்சம் என்னன்னு கேட்டா ஒண்ணுமே இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய விருப்பத்தை அவருடைய தரிசனத்தை எங்க கொண்டு போகல? சத்தமா சொல்லுங்க எல்லாருமே, கர்த்தர் சமூகத்திற்கு கொண்டு போகல. கர்த்தர் சமூகத்திற்கு கொண்டு போகாத எந்த விருப்பமும் எந்த ஆசையும் நான் சொல்றேன் அது காணல் நீர் தான். அது பார்க்கறது மாதிரி கிடைச்சது மாதிரி இருக்கும், ஆனா கிடைக்காது. அதனால ஆண்டவர் சமூகத்துல கொண்டு போகணும். இந்த நெகேமியா செய்தது அப்படிதான். அவனுக்குள்ள ஒரு ஆசை வருது, ஐயோ என் ஜனங்கள் இப்படி இருக்காங்களே, இந்த ஜனங்களுக்காக யார் நிப்பா, அந்த இடிந்து போன அந்த அலங்கத்தை நான் கட்ட மாட்டேனா அப்படின்ற தரிசனம் உள்ள வரும்போது ஸ்ட்ரெயிட்டா எங்க ஓடுறான்னா கர்த்தர் சமூகத்துல போய் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம், எங்களை மன்னிச்சுக்குங்க, எங்களுக்கு கிருபை தாங்கன்னு ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த தரிசனத்திற்கு கர்த்தர் உருவம் கொடுத்து அவன் மூலமாகவே கர்த்தர் அலங்கத்தை கட்டி முடிக்கிறார். ஆமென் சொல்ல.